பனிக்குடம் உடஞ்சி அதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு அப்புறம் தான், ஒரு முக்கால் மணி நேரம் அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே போயிருக்காங்க. அதுவும் இல்லாமல் குழந்தைக்கு மஞ்சக்காமாலை இருக்குது. டிசம்பர் ஃபஸ்ட் வீக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடியே பனிக்குடம் உடஞ்சிருச்சு.
அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கால் வருது.
வீட்டுக்குள்ளேயே, ஆமாம் வீட்டுக்குள்ளேயே. நாங்கள் வீட்டுக்குள்ளே போவோம், ஃபுல்லாக தண்ணி. பிறந்ததுல எந்த பிரச்சனையும் இல்லை, அழகாக அப்படியே மாதம்பட்டி உரிச்சு வச்ச மாதிரி அப்படியே ஆப்போசிட்டாக என்னை சுற்றி தப்பாக நடக்குதுங்க.
ம்.
உண்மையிலேயே நான் வந்து என் குழந்தை தான் அப்படின்னு அவங்க ரெக்கார்டு இருக்குது. இவங்கெல்லாம் இப்போ என்ன சவுண்ட் விட்டாலும் மகளிர் ஆணையம் அந்த வீடியோ ஒன்று இருக்குதுல்ல, அது வெளியில் விட்டாங்கன்னா இவங்க மாட்டிக்குவார்.
ம். எடுத்து
மிரட்டி கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த கோயிலை போய் கல்யாணம் பண்ண குருக்கள் கிட்ட கேட்கலாம் என்னைக்கு நடந்ததுன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நடந்துருச்சு. மாதம்பட்டிக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, ஏன் இந்த பிரச்சனையில் இவர் ஏன் கல்யாணம் பண்ணணும், ஏன் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா, இவ்வளோ பிரச்சனை அவர் சுற்றி இருக்கிறதுனால ஒரு என் தனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்னு நினச்சி தான் அவர் பண்ணியிருக்கணும்.
ம்.
இப்போ வசமாக மாட்டினதுனால பிஸ்னஸ்லேயோ எதுலேயோ ஒன்றும் அவர் கொக்கி மாட்டியிருக்கும். அதனால தான் அவர் வெளியில் வர முடியல. ரெண்டு தடவை அபாசனம் ஆகிருக்குது. அப்போ கல்யாணமே ஆகாதவங்க எப்படி ரெண்டு தடவை அபாசனம் ஆக முடியும்? பொண்ணு இப்போ ஆப்ரேஷன் பண்ணக்கப்ப அந்த பொண்ணோட உடம்பே செதஞ்சிடுச்சுங்க. இதனால் ஜாய்க்கு மிகப்பெரிய பேரும் புகழ் கிடைக்கும். கண்டிப்பாக ஜாய் ஒரு மிகப்பெரிய, அந்த பையன் வளர வளர மிகப்பெரிய இடத்துக்கு ஜாய் போவாங்க.
அப்ப அவர் நிஜமாலே ஒத்துக்கொண்டாரா? அது என்னோட குழந்தை தான்.
ஆணையம் சும்மா விடாது, கோர்ட் சும்மா விடாது, சட்டம் சும்மா விடாது. எத்தனை பேர் பின்னாடி இருந்து அவங்களுக்கு உதவி செஞ்சாலும் இந்த தர்மம் நிற்கும். நான் ஆண்டவனை வேண்டிட்டு இருக்கேன்.
ம்.
மஞ்சக்காமலை வந்து ஒரு ஸ்டேஜில் அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. ஆனால் அதே வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன், இவ்வளோ பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு சிக்கல் ஏற்படும்னு சொன்னேன். ஆனால் இதுக்கு பின்னாடி அவங்க யாரெல்லாம் ஏங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தக்க தண்டனை உண்டு.
ஓகே. ஃபியூச்சர்ல அந்த குழந்தை வளர்ந்து வந்து என இது இந்த ஒரு இதுக்கு போராடுன்றீங்களா?
கண்டிப்பாக போராடலை, நல்ல பேரு புகழ் அவனே பேரு புகழ் அடைஞ்சு இவங்க வந்து நம்ம செஞ்சது தப்பு தான் சொல்லக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சிக்கப்ப நான் செஞ்சதெல்லாம் தப்பு, நானே நான் செய்ய கிடையாது, என் கூட இருக்கவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி வந்து வரத்தை செய்வாங்க.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் சாரு. இன்னைக்கு நம்ம கூட யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா அமாவாசை ஜோதிடர் பொன்முடி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஓகே சார், ஆக்சுவலா வந்து மாதம்பட்டி ரங்கராஜ்க்கும் ஜாய் கிறிஸ்டலாக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ம்.
அழகாக இருந்தால் ஒரு கஷ்டம் அங்கே இருக்கும்,
ஓகே, அப்போ இதுல கஷ்டம் இருக்குன்றீங்களா?
பயங்கரமான கஷ்டம், சாதாரண விஷயம் கிடையாது.
ஓகே.
நான் ஒவ்வொரு யூடியூப்புக்காரங்களையும் நான் பார்த்து சொல்கிறேன், நம்ம இங்கே வாய் விட்டு பேசிடுறோம்.
ம். ஆமா.
பொதுவாகவே பிரசவம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கானது. அதுலேயும் வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க டாக்டர்.
ம்.
டிசம்பர் ஃபஸ்ட் வீக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடியே பனிக்குடம் வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ண போகிறாங்க.
ஓகே. ம்.
இன்னும் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ ஹெல்த்தியாக தான் இருக்குன்னு சொல்லி அனுப்புவாங்க.
ஓகே, இதெல்லாம் உங்க வீட்லயே நடந்துருச்சு எல்லாமே.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது நைட்டு திடீர்னு எனக்கு ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும் கால், உடனே கிளம்ப முடியுமா பார்த்தா பனிக்குடம் உடஞ்சிருச்சு.
ஓ. ம் ம் ம். அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கால் வருது.
வீட்டுக்குள்ளேயே. அம்மா வீட்டுக்குள்ளேயே. நாங்கள் வீட்டுக்குள்ளே போவோம், ஃபுல்லாக தண்ணி.
அங்க யாருமே இல்லையா உங்க வீட்ல?
அவங்க இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஓகே.
அவங்கள காப்பாற்றுவாங்களா, அந்த வீட்டை சுத்தம் பண்ணிட்டு இருப்பாங்களா? அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய யார் பார்த்துக்குன்னு தெரியாது.
ஆ, அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஆண் குழந்தை இருக்கு. ஓகே.
இப்போ நாங்கள் போய் அதை டேக் கேர் பண்ணி அதை கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தைய ஒரு சேஃபான இடத்துல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஹாஸ்பிட்டல் போய், அப்போ போயிட்டு இருக்கும்போதே ஒரு கனகலமாக இருக்குது.
ம்.
எங்கள் நாங்கள் அவங்க வீட்டுக்கு போய் சேரும்போது ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஒன்றரை ரெண்டு வாக்கில்,
இதெல்லாம் என்னைக்கு நடக்குது மாஸ்டர்?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஓகே.
எனக்கு கொஞ்சம் டேட்டு டைம் இதெல்லாமே அக்யூரேட்டாகலாம் இருந்தாலும் நான் சொல்ல முடியாது, சொல்ல தெரியாது.
அக்யூரேட்டா ஞாபகம் இல்லை. ஓ ஓகே.
பட்டு என் ஜோசியத்தை ப பக்காவாக வச்சுருப்பேன்.
ம் ம்
இந்த வக்கீல் மாதிரியெல்லாம் நான் வக்கீல் சட்டை போட்டிருக்கலாம், பட் வக்கீல் மாதிரியெல்லாம் டேட்டு டைம் எல்லாம் சொல்ல முடியாது.
<laughs>
ரெண்டு மூணு மூணு நாளைக்கு மூணு மூணு நாளைக்கு முன்னாடி.
ம்.
இப்போ என்ன ஆகுது, அந்த குழந்தை, நான் பேச்சுவாக்கில் என்ன சொல்கிறேன்னா, என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறேன். என் மனைவி வந்துட்டு என்ன எப்படி முடியும் பாரு, கால் வரும் பாரு அப்படின்னு ஒரு மூணு மணி வாக்கில்
அன்னைக்கு நீங்க சொல்றீங்க.
சொல்கிற, என்ன குழந்தை பிறந்திருக்கும்.
ஓகே. ம்
அதே மாதிரி பிறந்துட்டாங்க. பிறந்ததுல எந்த பிரச்சனையும் இல்லை, அழகா அப்படியே மாதம்பட்டி உரிச்சு வச்ச மாதிரி.
ம். ஓகே.
வெயிட்லேருந்து இரு உலகமே என்ன சொல்லுதுன்னா என் குழந்தை இல்லைன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இது ரொம்ப காமெடியாக இருக்குது. ஏன் இப்படி மாதம்பட்டி குடும்பத்தை யாரும் தப்பாக கைட் பண்ணுறாங்க, ரொம்ப தப்பாக இருக்கு.
இல்ல, ஆக்சுவலா மாதம்பட்டிக்கு அவங்க ஒய்ஃப் ஸ்ருதி ரங்கராஜேஷ் ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க, விட்டு கொடுக்காம இருக்காங்க ஒரு ஒரு இடத்துலயும். ஸோ அவர் மேல தப்பு இல்லை அப்படின்னு தானே சொல்றாங்க. அவங்க ஒய்ஃபே வந்து சப்போர்ட் பண்றாங்க.
சரி, எனக்கு வந்த நியூஸ் சொல்கிறேன்.
ம்
மாதம்பட்டி அந்த கையை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்கல்ல, அதில் ஒரு டவுட் இருந்தது எனக்கு.
ம்.
அப்படியே கையை பிடிச்சிட்டு வேக வேகமாக நடந்து போனாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா சொல்ல நினைக்கிறேன். உள்ளே போனதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, முதல்ல அவங்க பொண்டாட்டி வெளியில் போக சொல்லிட்டாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க ஆ.
மகளிர், ஆமாம், அந்த குழு ஒன்று வச்சுருக்காங்களே மகளிர் ஆணையம், அவங்க என்ன முதல்ல அந்த ஒய்ஃப் யார் பிடிச்சிட்டு போனாங்களோ அவங்க வெளியில், அதுக்கப்புறம் இவ தனி என்கொயரி.
அங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ற இடத்துல. ஓகே ஓகே. ம். ம்.
அப்படியே ஆப்போசிட்டாக என்னை சுற்றி தப்பாக நடக்குதுங்க, உண்மையிலேயே நான் வந்து என் குழந்தை தான் அப்படின்னு அவங்க ரெக்கார்டு இருக்குது. இவங்கெல்லாம் இப்போ என்ன சவுண்ட் விட்டாலும் மகளிர் ஆணையம் அந்த வீடியோ ஒன்று இருக்குதுல்ல, அது வெளியில் விட்டாங்கன்னா இவங்க மாட்டிக்குவார்.
ம். ஆனா அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து போட்டிருந்தாரு, என்னை மிரட்டி தான் வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
அது சொல்ல வேண்டியதானே ஆணையத்துக்கிட்ட.
ஒரு ஆண் வந்து தைரியமா ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அப்ப அதை நம்ம வந்து கொஞ்சம் எடுத்து
மிரட்டி கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த கோயிலில் போய் கல்யாணம் பண்ண குருக்கள் கிட்ட கேட்கலாம் என்னைக்கு நடந்ததுன்னு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நடந்துருச்சு.
இவங்க கல்யாணம்
ஒன்னா மிரட்டி கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது எல்லாமே இப்போ எதிர்காலத்தில் என்ன நடக்குன்னா, நான் ஒன்றும் பண்ணல, என்னை சுற்றி இருந்தவங்க தான் இதை வந்து இது ஜாய் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. மாதம்பட்டினால பிரச்சனை இல்லை, மாதம்பட்டி கூட இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேர் சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே மாதம்பட்டியை மேனக்யூஃப் பண்ணுறாங்க. அதாவது பண்ணி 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 அவர் வெறும் கையெழுத்து போடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க.
மேனிப்புலேட் பண்றாங்க.
சில டைம்ஸ் கையெழுத்து கூட இப்போ சீல் வந்துடுச்சு, அந்த சிகிலும் கூட குத்தி அனுப்பலாம்.
ஆமா.
ஏன்னா நான் சில டைம் பார்த்துருக்கேன், பெரிய ஆட்கள் சீல் தான் வைக்கிறாங்க கையெழுத்து போட சொன்னாங்க.
ம். கை நாட்டு சீல்.
கை நாட்டு கிடையாது, சீலே ரெடி பண்ணுறாங்க.
Okay okay.
Letter bad சீலும் அதுக்கு பேர். அப்படியே கையெழுத்து மாதிரியே இருக்கும், அதுலேயே சீல் இருக்குது. நான் காலேஜில் பார்த்தேன். அது மாதிரி கூட இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கலாம். மாதம்பட்டிக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒன்று வந்து அவ அவர் மாதிரி அவர் தனியாக ஏன் இந்த பிரச்சனையில் இவர் ஏன் கல்யாணம் பண்ணணும், ஏன் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா, இவ்வளோ பிரச்சனை அவர் சுற்றி இருக்கிறதுனால ஒரு என் தனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்னு நினச்சி தான் அவர் பண்ணியிருக்கணும்.
ம்.
இப்போ வசமாக மாட்டினதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவரை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் ஏதோ அவருக்கு பிஸ்னஸ்லேயோ எதுலேயோ ஒன்றும் அவர் கொக்கி மாட்டியிருக்கும். அதனால தான் அவர் வெளியில் வர முடியல. இவங்க அவங்க சொல்கிறத கேட்டுட்டு இருக்காருன்னு நான் எனக்கு தோணுது. இப்போ இந்த ட்ரிப்பு வந்து கரெக்டாக மாட்டிட்டாங்க. ஏன்னா இவரோட வீடியோ அதுக்குள்ளே இருக்குது.
ம்.
அவர் சொல்லியிருப்பார்ல, இப்போ நான் வந்து சொன்ன வீடியோ இது நானே கிடையாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமா.
அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த ரெக்கார்ட் இப்போது சாதாரண ஆளுகளை எதுக்குல, கவர்மெண்ட்டோட பெண்கள் ஆணைய
மகளிர் ஆணையம் குழு.
அங்கே வந்து இவர் சொன்னதே மாற்றி சொன்னேன்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய இதில் மாட்ட மாட்ட போவார்.
தப்பு. ஆக்சுவலா அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, என்னோட பிரைவேட் வீடியோஸ் அவங்க வெளிவிட்டுருவேன்னு சொல்லி தான் என்னை மிரட்டினாங்க, அந்த ஒரு கட்டாய கட்டாயத்தால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மாசம் மாசம் என்கிட்ட இவ்வளோ லட்சம் காசு கேட்டு அவங்க தொல்லை பண்றாங்க. ஸோ அவர் எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாம சொல்ல மாட்டார்ல, அவர்கிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்கனால தானே சொல்றாரு.
வீடே பெரிய வீடுங்க. நீங்கள் போனீங்கன்னா இவ்வளோ பெரிய வீடு தேவையில்லை அப்படின்னு தான் நினைப்பீங்க. அதெல்லாம் அவர் தான் எடுத்தது. அவர் வாழ்ந்ததுக்கு உண்டான அத்தனை அடையாளம் இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் பல மாதங்கள் வாழ்ந்தது.
ஜாய் கிறிஸ்டலாவே சொல்றேன். Okay okay okay.
அந்த அப்பார்ட்மெண்ட்டே பெரிய லீஸ்க்கு எடுத்துக்க. அந்த ஹாலில் உண்டான செலவு எல்லாமே அவரோட டேஸ்ட்டுக்கு தான் பண்ணிக்க. எங்கே திரும்பினாலும் நான் போனேன், நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் அவர் எப்படி வாழ்ந்துருக்காங்க.
ம்.
கிரியேட் பண்ணி, நான் ஒரு சினிமாக்காரனும் கூட இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு அந்த ரூமை பார்ப்போம்ல.
யா,
மாதம்பட்டியோட அப்பா இருக்காங்க, மாதம்பட்டி இருக்காரு. அவர் ஒரு ஒரு வீட்டில் எப்படியெல்லாம் வாழணும்னு நினைக்காரோ அதெல்லாம் வச்சிருக்காரு.
ஃபோட்டோ ஃப்ரேமா போட்டு வச்சிருந்தாங்களா?
ஃபோட்டோ ஃப்ரேம் மட்டும் இல்லை, கல்யாணம் இது அவருக்குன்னு தனி அறை, அவருக்குன்னு இருக்கு ட்ரெஸ் சென்ஸ், அது எல்லாம். ஒரு ஒரு நாள் போனால் நம்ம எப்படி பேக் எடுத்துகிட்டு போவோம், பதினஞ்சு நாள் போனால் எப்படி பேக் எடுத்துகிட்டு போவோம், நம்மளோட ட்ரெக். அப்போ அங்கேயே வாழ்ந்தா எப்படி வாழ்வான், இல்லை ஒரு தற்சமயத்துக்கு போயிட்டு வான் எப்படி வாழ்வான் தெரியுமில்ல.
ஓகே,
அது அப்படி இல்லை. முழுக்க முழுக்க அவர் வாழ்ந்து ரெண்டு தடவை அபாசனம் ஆகிருக்குது. அப்போ கல்யாணமே ஆகாதவங்க எப்படி ரெண்டு தடவை அபாசனம் ஆக முடியும்?
இவங்களும் தானே எல்லாத்துக்குமே அக்செப்ட் பண்ணிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஒய்ஃப் குழந்தைங்க இருக்குன்னு தெரியும்.
நான் மீடியானால கெட்ட வார்த்தை திட்ட முடியலைங்க. ஏமாத்துனா கேள்வி கேட்கலாங்க, ஈஸியாக கேட்கலாங்க. கே ஏமாற்றி உங்களை யூஸ் பண்ண பண்ணி பண்ணவங்கள திடீர்னு ஒரு நாள் நீங்கள் தெளிவாகி நீங்கள் லவ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும்.
ம்.
போயும் போய் இவனை போய் கல்யாணம் லவ் பண்ணியிருக்கேன்னு நூறு பேர் சொல்லுவாங்க.
ஆமா.
ஏன் உங்களுக்கு அறிவு இல்லாமல் போச்சுன்னு கேட்பாங்க. எல்லா லவர்ஸுக்கும் பார்த்து சொல்கிறேன், அந்த கேள்வியும் இந்த கேள்வியும் ஒன்று தான். ஏமாந்தாதான் லவ் பண்ண முடியும்.
ஓகே.
ஏமாந்தங்காட்டி தான் இவன் இந்த மாதிரி எல்லாம் கெட்ட வார்த்தை அவ்வளோ வருது, திட்ட முடியல ஈஸியாக. அந்த பொண்ணு இப்போ ஆப்ரேஷன் பண்ணக்கப்ப அந்த பொண்ணோட உடம்பே செதஞ்சிடுச்சுங்க.
ஓகே. நார்மல்
நடக்க முடியல, பாத்ரூம் போக முடியல, அழுகுறாங்க, பிளட்ல போயிட்டு இருக்குது.
நார்மல் டெலிவரியா?
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம வாயில வந்தது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே சார், இது நார்மல் டெலிவரியா இல்லை சி செக்ஷனா?
சிசு சி செக்ஷன் சி செக்ஷன்லையும் ரொம்ப உச்சகட்ட சி செக்ஷன். அதாவது பனிக்குடம் உடஞ்சி அதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு அப்புறம் தான், ஒரு முக்கால் மணி நேரம் அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே போயிருக்காங்க.
ஓகே,
உயிருக்கு ஆபத்தான ஆகி அப்போ தப்பிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் குழந்தைக்கு மஞ்சக்காமாலை இருக்குது. இப்போ தனி ஆமாம், அவ குழந்தை குழந்தை சூப்பர், நல்ல நல்ல வெயிட்டு, நல்ல அழகான.
அதான் கேட்க வரலான்னு இருந்தேன். அழ அந்த அழகான குழந்தை எப்படி இருக்கு? ஓகே.
அப்படியே அவங்க ரெண்டு அவங்களுக்கு ஒரு குழந்தை, மாதம்பட்டி ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது. அது மாதம்பட்டி மாதிரி தெரியல, சாயல் அவங்க அம்மா சாயல் தான் இருக்குது.
ம். ஓ ஆ
இது அப்படியே மாதம்பட்டி சாயல். நான் சொன்னது பளிச்சிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு அதான் பார்த்தேன்.
அதான் உங்க
அப்படியே இப்போ உருவெடுத்து பார்ப்பாங்க, அப்படியே மாதம்பட்டி வைப்பாங்க. இந்த வாயை, இந்த ஊருக்காரனோட வாயெல்லாம் இது பண்ணுவாங்க. அதை விட சூப்பர் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்குது குழந்தை, சிங்கம்.
ஓ.
ஓகே.
சிம்மராசி தான் சிங்கமெல்லாம் கிடையாது.
ம்.
அந்த நட்சத்திரம் சிங்கத்துக்கு உண்டான நட்சத்திரம். கண்டிப்பாக சிங்கம் அடிக்க.
களை இறங்கும்.
ஆமாம்,
ஓகே, சிம்ம ராசின்னு சொல்றீங்க. ஓகே, பாப்பாவோட பேர்?
சிம்ம ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம்.
ஓகே, ராசி?
சொல்ல மாட்டேன்.
Super sir. பேர் என்ன வச்சிருக்காங்க?
இதை வச்சு ஜோசிகானு இப்போ நான் ஜோசிக்க என்ன லக்னம் வைக்க அக்குவே ஆணுவே அப்போவே அவங்க அம்மாட்ட எல்லாம் சொல்லிட்டேன், இதுதான் நடக்க போகுது, இனிமேல் இப்படி தான் நடக்கும், இது ஜாக்கிரதையாக இருக்கணும், எல்லாம் அக்குவே ஆணுவே சொல்லியிருக்கேன்.
ம்.
இதனால் ஜாய்க்கு மிகப்பெரிய பேரும் புகழ் கிடைக்கும். கண்டிப்பாக ஜாய் ஒரு மிகப்பெரிய, அந்த பையன் வளர வளர மிகப்பெரிய இடத்துக்கு ஜாய் போவாங்க. அவங்க அப்பனுக்கு மிகப்பெரிய ஆபத்து உண்டு. இவ்வளோ இவ்வளோதான் சொல்ல முடியும்.
நீங்க ஓகே, நீங்க இப்படி சொல்றீங்க.
இதுக்கு மேலே
ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு அறிக்கை சொல்லி வெளிவிட்டிருக்காரு. என்னன்னா,
நான் ஜாதக சொல்லிக்க அப்போ மகன் பிறந்த மகன் இல்லைன்னு சொல்லட்டும், என்ன வேலை இவரோட ஜீனுக்கு இந்த ஜாதகம் இதுதான் நடக்க போகுது. ஜாய் கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
ஜாய் பக்கத்தில் ஒரு நாலு பேர் நின்னாங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும், அவ்வளோ பார்த்துக்கிட்டாங்க.
ம். இந்த டைம் டெலிவரி டைம்ல.
ஆமாம், பத்து பைசா கொடுக்கலைங்க, இவ்வளோ பேசுறாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே சார், நீங்க இப்படி சொல்லியிருக்கீங்க. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு பக்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஎன்ஏ டெஸ்ட்ல அது என்னோட குழந்தை நிரூபிச்சா மட்டும்தான் நான் வந்து அந்த குழந்தைய லைஃப் ஃபுல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது ஏதாவது வாயால் சொல்லியிருக்காங்களே, லெட்டரில் தான் எழுதி, ஏன் வாயில சொல்ல வேண்டியது? இதுலேயே தெரிய வேண்டாமா அவருக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய சதி நடக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இது மூலிமா இப்படி ஒரு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு மாதம்பட்டியை காப்பாற்றுறதுக்கு யாராவது வேணும்.
ஓகே.
ஆக்சுவலாக ஜாய் கிறிஸ்டா இப்போ நான் ஃபோன் அடித்து சொல்ல போகிறேன், நீங்கள் பெட்டிஷன் தன் கணவனை காப்பாற்றுங்க, ஏதோ ஒரு சதி நடக்குது அப்படின்னு இவங்க கேஸ் கொடுத்த உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு உடனடியாக மாதம்பட்டி தனி அறையில் வச்சு என்ன நடக்குது, என்னம்மா என்னம்மா என்ன ஆச்சுப்பா அப்படின்னு யாராவது கேட்டால் உண்மையிலேயே மாதம்பட்டி வாயால் அவர் சொன்னாருன்னா என்ன நடந்ததுன்னு தெரியும்.
ம்.
இது ஏதோ எனக்கு என்னமோ தெரியுது, அது ஒரு பெரிய மாஃபியா கேங்கோட மாட்டிக்கிட்டாரோ, ஒரு பெரிய பணத்துக்காக ஒரு பெரிய முதலீடு போட்டு இந்த தொழிலை விட்டுட்டு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு ஒரு ஏதோ டீம் வந்து அவர் கார்னல் பண்ணுதுன்னு கூட நான் நினைக்க தோணுது.
ம். அவரை
ஏன்னா அந்த பையனோட ஜாதகத்தில் அப்படி ஒன்று இருக்குது, அப்பனுக்கு ஒரு பெரிய ஆபத்து உண்டு அப்படின்னு. அதனால் அதை வச்சு சொல்கிறேன்.
ஓகே. ஆக்சுவலா அப்போ அவர் விட்ட அறிக்கை வந்து அவரா போஸ்ட் பண்ணல, யாரோ ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இது வந்து நியூஸ் ஏங்க, இன்னைக்கு காலையில் இவ எப்போ நடந்தது நம்ம இன்டர்வியூ எடு
இப்போ ஒரு ஒன் ஹவர் முன்னாடி.
அப்போ நான் இது வந்து திருச்செல்லாம் இல்லை இல்லை, இது கண்டிப்பாக இப்படி தான் நடந்துருக்கும், நடக்கும்.
ம்.
அப்படி நடந்தால் நான் வெற்றி அடைவேன், என் ஜாதகம் பலிக்கும், என் கால்குலேஷன் பலிக்கும். இதனால் சில மக்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் எங்கிட்ட வரலாம்.
ம்.
இதனால் அந்த குடும்பம் தப்பிக்கப்படலாம். மாதம்பட்டி எதிராளிகள் வந்து ஓ இப்படி ஒருத்தன் சொல்லியிருக்கான், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு கூட நினைக்கலாம். இல்லை இது ஒரு கவர்மெண்ட்டு தானாக முன் வந்து மாதம்பட்டி தனியாக விசாரிக்கணும்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் கீர்டர் வந்ததுன்னா இது என்னதான் நடக்குது உன்னை சுற்றி அப்படின்னு கேட்டால் அவர் வாய் விட்டு சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
அப்ப அவர் நிஜமாலே ஒத்துக்கொண்டாரா அது என்னோட குழந்தை தான்?
ஆமாம்மா, அதில் வந்து அவர் கவர்மெண்ட்டில் ஒரு போஸ்டிங் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் அதிகாரி நினச்சா அவங்க வந்து பரிந்துரை பண்ணி இவன் தப்பானவன் இன்னும் கொடுத்தா அடுத்த நிமிஷம் உள்ளே போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆள்கிட்டயே இவங்க தப்பாக சொல்கிறாங்கன்னா அப்போ எப்போ இது என்ன நடக்குது? இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு வர்றாரு, இவர் வந்து இவரே ஒரு வாயால் சொல்ல வைக்கிறாரு, சொல்ல வைக்க வாயால் சொல்ல, லெட்டர் பேரில் சொல்ல, இவ வாயால் சொல்லட்டுமே.
ம். ஒரு லெட்டர். ஓகே.
இவ நாளைக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
எல்லாரும் சேர்ந்து என்னை இப்படி சொல்ல வச்சுட்டாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு இவர் ஜகா வாங்கலாம் அல்லவா?
வச்சுட்டாங்க. ஈஸியா சொல்லிட்டு போயிடுவார்.
அது ஒரு ஒரு குறியீடு அவர் வந்து வெளியிடுவார். எல்லாத்துக்குமே ஒரு குறியீடு இருக்கும். ஒருத்தர் இப்படி தலையை சிலுப்புறாங்க, அப்படி தலையை இழுத்து போடுறாங்க, இல்லை வந்து ஒரு ஒரு அடையாளம் இருக்கும். அந்த அடையாளத்துக்கு ஒரு அழுத்தம் இருக்குது. எனக்கு என்னமோ அந்த அழுத்தம் சொல்ல முடியலையேன்னு தெரியல. பட் அந்த அழுத்தத்துக்கு மாதம்பட்டி திணிக்கப்பட்டது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது ஒழிஞ்சு அவ அவரா தானாக பிடிக்க கிடையாது. ஏன்னா அங்கே உள்ளே போனோன்னே என்ன ஆகுது, மாதம்பட்டியோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வெளியே நிற்க சொல்லிடுறாங்க, மாதம்பட்டி தான் உள்ளே போக சொல்கிறாங்க.
ஒய்ஃப்.
என்ன நடந்ததுன்னு அந்த ஆணையத்துக்கு தெரியும், அது அடுத்தது வந்து மாதம்பட்டிக்கு தெரியும். ஆனால் இப்போ மறுபடியும் ரிவைஸாக இன்னைக்கு அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தோடனே இவர் ஆம்பளையா, நான் அவங்கள அவங்கள சார்ந்தவங்கள சொல்கிறேன், தனக்கு தன் பேர் சொல்லி ஒரு குழந்தை வாழ்ந்துருக்கிற அடையாளம் இருக்குது, வீடே அடையாளமாக இருக்குது.
ம்.
அந்த வீட்டு எக்ரிமெண்ட் போட்டு யார் வீடு எடுத்தாங்க, தங்க வச்சது இல்லை, அந்த வீட்டுக்கு ஓனர் சொன்னாவே
இவ்வளோ ப்ராப்ளம் இல்லை.
இல்லை. அப்படி ஒரு முட்டாள்கள் அவங்க. அந்த குழந்தைக்கு ஒரு ரூபா கூட செலவுனாம, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவும் கூட ஒரு ரூபா கூட இன்னும் ஏற்றுக்க கிடையாது, பில் ஏற்றுக்க கிடையாது.
அவர் வந்து பார்க்கவே இல்லையா?
எப்படிங்க பார்ப்பாங்க? கண்டிப்பாக ஆணையம் சும்மா விடாது, கோர்ட் சும்மா விடாது, சட்டம் சும்மா விடாது. எத்தனை பேர் பின்னாடி இருந்து அவங்களுக்கு உதவி செஞ்சாலும் இந்த தர்மம் நிற்கும். கடவுள் ஒருத்தர் இருப்பார், இருக்காரு, கண்டிப்பாக வேலை செய்யும். அந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு கோவம் பயங்கர. நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்டர்வியூ எடுத்திருந்தீங்கன்னா பயங்கர கோவப்பட்டிருக்கும். ரொம்ப சாந்தமாயிட்டேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப அந்த அந்த செகண்டெல்லாம் அங்கெல்லாம் இருந்துட்டு அப்படியே வந்து பேட்டி கொடுத்தேன்னு வைங்களேன், ரொம்ப கொடுமையான இது.
அப்படி என்ன ஆச்சு சார்?
அந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவங்கள், காசு இல்லை, சுற்றிலும் அவங்கள சுற்றி என்ன மனநிலையில் இருக்கும் யோசிச்சு பாருங்க.
இப்போ
ஏமாந்துட்டேன்னு ஒரு இது இருக்குமில்ல.
ஆமா, அதுல இருந்தே இன்னும் அவங்க வெளியே வரல.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த முதல் கணவன் வந்து அவனும் கேம் விளையாட இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஏதோ பிளான் பண்ணுறாங்க. இந்த மொதல் குழந்தைய மொதல் குழந்தைய அவங்ககிட்ட இருந்து பிரிக்க ட்ரை பண்ணுவாங்க.
இவங்க மேல தப்பு இருக்கு. ஓகே,
இதெல்லாம் நடக்கும். ஜாக்கிரதை, பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைக்கி பாருங்க, கோவை மாவட்டத்தில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நேற்று நடந்திருக்குது. அதனால் ஆ நம்பி நீ எதுக்கு ஒரு வீட்டுக்குள்ளே அந்த இடத்துக்கு ஏன் போகணும்?
ரேப் இஷ்யூ.
அந்த திருட மேலே பழி போட்டாங்க. வி த்ரீன்னு ஒரு படம், அதில் நான் நடிச்சிருக்கேன். இதே கண்டென்ட் தான். We three படத்தை பாருங்க, கதை அதே கதை கோவை மாவட்டத்தில் நடந்திருக்குது.
அப்ப அந்த பொண்ணு மேல தப்புன்றீங்களா?
வரல வரலட்சுமி சரத்குமாரோடு நான் சேர்ந்து இப்போ கதை பண்ணோம்.
ம்,
நாங்கள் கிரியேட் பண்ணி அமுதவான் சார், கோட்டான்னு ஒரு படத்தை எடுத்த அமுதவான் சார் கிரியேட் பண்ணி ஒரு கதை பண்ணார். இப்போ நைன்டி நைன் பர்சன்ட் அதை சார்ந்து தான் இருக்குது அந்த கதை. பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. பேட்டி அது அந்த மெயின் கேரக்டராக மெயின் ஆஃபீஸராக நடித்ததும் நான் பண்ணியிருக்கேன்.
நீங்க பண்ணியிருக்கீங்க. ஓகே, அப்
ஓவர் the நைட்டுக்குள்ளே என்கவுண்டர் பண்ணி நான் சுடுவேன். அதான் இன்டர்வியூ பிளாக்கு.
சரி, ஓகே. நீங்க இப்ப ஆஸ்ட்ராலஜரா இல்லாம வேற ஒரு இதுல டாக்டர், அட்வொகேட், போலீஸ் அந்த மாதிரினா என்னவா எடுத்திருப்பீங்க? தேர்ந்தெடுத்திருப்பீங்க?
போலீஸாக தான் எடுத்திருப்பேன், ஐஏ ஆஃபீஸர்
ஏன் ஹையர் ஆஃபீஸரா எடுத்திருப்பீங்களா?
எடுத்திருப்பேன். நாட்டை வந்து நிறைய விஷயங்களுக்கு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தப்பாக யாராவது நடந்தாலோ இல்லை தப்பாக நடக்காத அளவுக்கு என்னென்ன வழி உண்டோ அதெல்லாம் பார்ப்பேன். ஒரு மாவட்டம் கொடுத்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை என்ன பண்ணனா அது கரெக்டாக வரும் அப்படின்னு லாக் பண்ணி அதை செய்வேன். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைப்பேன். இப்போ அவங்களுக்கு தேவை மன ஆறுதலும் அந்த குழந்தைக்கு அந்த நான் ஆண்டவனை வேண்டிகிட்டு இருக்கேன்.
ம்,
மஞ்சக்காமலை வந்து ஒரு ஸ்டேஜில் அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது.
குழந்தைக்கா?
ஆமாம் ஆமாம், குழந்தை மஞ்சக்காமலை பிறந்த சில பேர்த்துக்கு அப்படி அமையும்.
குழந்தைக்கு மஞ்சள் காமாலை இருக்கா? ஓகே.
அந்த ஏழு எட்டு நாள் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டில் இருப்பாங்க. அது மூலம் இந்த குழந்தை வந்து கோவை மாதத்துல தான் பிறந்துருக்குது.
அதான் நீங்க வந்து ஆக்சுவலாக பேக் வீடியோஸ்ல டிசம்பர்ல பிறக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
டாக்டர் கொடுத்த டேட் அது.
Okay okay.
நான் அதே வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன், இவ்வளோ பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு சிக்கல் ஏற்படும்னு சொன்னேன்.
ம்,
முன்னாடியே பிறந்துருச்சு. அது வந்து பயங்கர டிப்ரெஷனை கொடுக்கக்கூடிய விஷயந்தான். நீங்கள் ஒரு பெண் தானே, நீங்கள் நாளைக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கும்போது நான் சொன்ன வார்த்தைகள் தெரியும். இப்போ ஆல்ரெடியே குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இது தெரியும். அந்த ஏழு ஏழு எட்டு ஒம்போதாவது மாதம் ரொம்ப மன உளைச்சல். ஃபஸ்ட்டு டைம் குழந்தை பிறக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயந்து போய் இருப்பாங்க.
ஆமா.
டோட்டல் பாடியே மாறும், ஹார்மோன் மாறும், எல்லாமே மாறும். இது கிடையாது கோட்டு படி அது இது நீங்கள் இருந்து பார்த்தா தான் தெரியும். நான் கடவுளையும் இந்த ஜோதிஷத்தையும் நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்கேன், இந்த மக்களை நம்பி வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த பிரச்சனை இன்னும் இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும், மூணு நாலு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஒருவேளை நான் சொன்ன கணக்கு பிரகாரம் ஆச்சுன்னா மீண்டும் மா மாதப்பட்டி திருட்டுத்தனமாகவோ இல்லை நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ மீண்டும் தொடர்பு வச்சு குடும்பம் நடத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா குழந்தைக்காக ஜாயோட
யார் கூட? இவங்க கூடயா?
ஓகே.
கோயம்புத்தூர்காரங்களுக்கு இன்னொரு குணம் இருக்குது, அதைத்தான் சொல்லிட்டு எப்பா பண்ண மாட்டாங்க.
ஏன் அதை அவர் ஓப்பனா பண்ணலாம்ல?
இந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சிக்கப்ப நான் செஞ்சதெல்லாம் தப்பு, நானே நான் செய்ய கிடையாது, என் கூட இருக்கவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி அந்த வரத்தை செய்வாங்க. அப்போ தான் ஜாய் விவரமாக ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கணும்.
அந்த டைம் அவங்க வேண்டான்னு சொல்லுவாங்களா?
எப்படி சொல்ல முடியும், கையில் குழந்தை இருக்குது. ஆனால் இதுக்கு பின்னாடி அவங்க யாரெல்லாம் ஏங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தக்க தண்டனை உண்டு. மாதம்பட்டியே தனியாக ஏங்கலை, அதுக்கு ஆணித்தரமாக சொல்ல முடியும். என் உள் மனசு படுது.
அவரும் ஒரு கும்பல் மிரட்டிட்டு இருக்காங்கன்ற.
மிரட்டுன்னு இல்லை, இப்படி செய்யணும், இப்படி தான் பண்ணணும், நீ இப்படி தான் இருக்கணும்.
இதை பத்தி ஏன் அவங்க அப்பா அம்மா ஒரு இது கூட வெளியே வந்து பேசவே இல்லை?
நீங்கள் எல்லாரும் போய் அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கலாமே, கேட்டிருக்கலாமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. நாம தான் உஷாராக இருக்கணும். இது ஏன் நான் வெளியில் சொல்ல வரேன்னா, இப்போ ஜாய் மாதிரி எத்தனையோ பெண்கள் வந்து, நான் அதுக்கப்புறம் ஜாதகமெல்லாம் நிறைய வந்திருக்கு,
ம்.
அவங்களுக்கு வந்து இல்லை இனிமேல் ஆகக்கூடிய மாதிரி ஏதாவது சிக்கல் இருந்தால் ஐயோ நம்மளுக்கு இதெல்லாம் ஆயிடும் அப்படின்னு உஷாராக இருக்காத இந்த வீடியோ. ஏமாந்துடாதீங்க. அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, கற்பனை சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க, ஆசை சொல்லுவாங்க, காட்டும். இவங்களுக்கெல்லாம் காட்டியிருக்காங்க, ஆடம்பரத்தை காட்டியிருக்காங்க, சாதாரண அப்போ ஆடம்பரமாகவே வாழ்ந்து இருக்காங்க. ஒரு பெரிய பிளான் அது. ஒருவேளை அப்படி வாழணும்னு ஆசைப்பட்டு மாதம்பட்டி அவங்களாம் அத்தனை பேருமே டான்ஸ் ஆகணும், நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு கூட இருந்திருக்கலாம். இந்த விருச்சகம் அனுச நட்சத்திரம் அப்படி அப்படியே ஆசைப்படும்.
ஓகே, ஃபியூச்சர்ல அந்த குழந்தை வளர்ந்து வந்து ஏன்னா இது இந்த ஒரு இதுக்கு போராடுன்றீங்களா?
கண்டிப்பாக போராடலை, நல்ல பேரு புகழ், அவனே பேரு புகழை அடைஞ்சு இவங்க வந்து நம்ம செஞ்சது தப்பு தான் சொல்லக்கூடிய சூழல் ஏற்படும்.
உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.
ம்.